உலகெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துள்ளேன், லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்று பதினொன்றாம் இடத்தில் புதன் ராகு சேர்க்கை அமர்ந்துள்ளது. ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக உள்ளது. இதனால் களத்திர ஸ்தானம் வலுப்பெற்றுள்ளது. நண்பர்களே, தினசரி காலையில் நமது தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மீண்டும் பலனுக்கு செல்லலாம். இன்று உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். கூட்டு தொழில் புரிபவர்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்களின் உடல் நலத்தில் சிறிது அக்கறை தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். பத்து பதினொன்று கூடையவர்கள் ராசியில் ஒன்றாக இணைந்துள்ளது இன்று உங்களுக்கு ஒரு பெரிய யோகமாக உள்ளது. தொழிலை பொறுத்தவரை தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு உங்களுக்கு தேவைப்படும் பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். உங்கள் மேல் உள்ள வழக்குகள் மீது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இன்று கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஓய்வு ஓரளவு முன்னேற்றம் இன்று ஏற்படும். உங்களது மேலதிகாரிகளால் உங்களுக்கு இன்று நல்ல ஆதரவுகள் கிடைத்து சாதகமான காரிய வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தொழிலில் இதுவரை இருந்த வந்த தடைகள் இன்று விலகும். திருமண வாய்ப்புகள் எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு இன்று திருமணம் நிச்சயிக்கப்படும் யோகமான நாள். அடுத்து நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியாக பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகளை நிகழக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இல்லம் தேடி வரும் நாளாக உள்ளது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தொழிலில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன் காலையில். Thank you friends, have a wonderful day.